ஒரு மனுஷன் போதும்னு சொல்கிற ஒரே ஒரு விஷயம் அது சாப்பாடு மட்டும்தாங்க.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் பகுதியில் இருக்கிற சரஸ்வதி மெஸ்க்கு வந்திருக்கோம். இங்கே என்ன ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிக்கு நமக்கு சுட சுட ஆட்டுக்கால் பாயா ப்ளஸ் இடியாப்பம், அது இல்லாமல் நம்மளோட டிஃபன் வெரைட்டிஸ் கிடைக்கிது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கடையை திரு சேகர் அவர்களும் அவரோட மகன் திரு மோகன் ராம் அவர்களும் சேர்ந்து நடத்திக்கிட்டு வராங்க. இந்த கடையில் என்ன ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து நான்வெஜ் பொருட்களும் கிடைக்கிது. நமக்கு வந்துட்டு மலிவான விலையில் இருக்குது, பொருளும் ரொம்ப தரமாக இருக்குது, வருமானத்துக்கு ஏற்ற ஒரு தரமான கடையாக இருக்குது. வாங்க பார்க்கலாம் நம்ம சரஸ்வதி மெஸ்.
என் பேர் வந்து முத்துச்செல்வனுங்க. நான் வந்து காந்தி மார்க்கெட்டில் New Saraswati Chettinadu Mess இல் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இயராக பதினஞ்சு வருஷமாக ஒர்க் பண்ணுறேங்க. எடுத்துக்கிட்டால் பெஸ்ட்டு எதுனா நல்லா நல்லா ஃபேமஸ் எதுனா நல்லா ஆட்டுக்கால் பாயா, இடியாப்பம், கால் சூப்பு தாங்க பெஸ்ட்டாக நல்லா சூப்பராக ஓடிக்கிட்டு இருக்கு ரன்னிங்கு. அதுக்கடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா குஸ்கா நல்லா இருக்குங்க. சுட சுட கலர் குஸ்கா தான், பிரியாணி குஸ்கா மாதிரி போடுவோம், பிரியாணி மாதிரி இருக்கும். சுட சுட நல்லா மணமாக இருக்குங்க, வாங்கிக்கலாம். அடுத்து எடுத்துக்கிட்டால் பொங்கல், பூரி, தோசை, ஊத்தாப்பம், பரோட்டா எல்லாமே இருக்குது. இதில் வந்து மெயின் டிஷ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆட்டுக்கால் பாயாவும் ஆட்டுக்கால் சூப்பும் தாங்க. பெப்பர் எல்லாமே வந்து இது பண்ணி தருவாங்க. ஃப்ரை பண்ணுறதுனால பாயா வந்து ஒரு சில பேர்லாம் வந்து ஃப்ரை பண்ணி கேட்பாங்க, அதை நாங்கள் ஃப்ரை பண்ணி நாங்கள் கொடுத்துருக்கோம், நல்லாயிருக்கும் பெப்பர் ஃப்ரை. அதே மாதிரி குழம்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம வேணுன்ற அளவுக்கு குழம்பு அந்த ஒரு ட்ரிப் அந்த கப்பில் வைக்கிறதோட அப்படின்லாம் கிடையாது. நல்லா ஏ எண்பது ரூபா தான் பாயா, அது குவான்டிட்டியாக இருக்கும், நல்லாயிருக்கும். குழம்பு வேணுன்ற அளவுக்கு நாங்கள் வந்து கொடுப்போம். அதுக்கடுத்து எடுத்திங்கன்னா ஆட்டுக்கால் சூப்பு, அதே லெக் பீஸு அந்த மட்டன் லெக்கை வந்து வச்சு கப்பில் சூப்பு ஊற்றி ஃபிஃப்டி ருபீஸ் தான். பெப்பர் வந்து தனியாக நாங்கள் கொடுப்போம், போட்டுக்கலாம். ஃபிஃப்டி ருபீஸ் தான், நல்லா இருக்குங்க. அதுக்கடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா மூளை பெப்பர் ஃப்ரை போடுவாங்க, நல்லா இருக்குங்க. அதுக்கடுத்து எடுத்திங்கன்னா ஈரல், மட்டன் சுக்கா. இன்னொன்று என்னென்னா காலையிலேயே வந்து அந்த சூப்பெலாம் முடியிற நேரத்தில் ஆட் இது செட்டிநாடு சிக்கன் வறுவல் மாதிரி செய்வாங்க, நல்லாயிருக்கும். அந்த கிரேவி சூப்பராக இருக்கும். பரோட்டாவுக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே ஆட் பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். குஸ்காவுக்குலாம் நல்லா இருக்குங்க. அதுவும் வந்து நல்லா லைக் ப லைக் பண்ணி சாப்பிட்றவங்களாம் இருக்காங்க, வாங்கியிருக்காங்க. மதியானம் எடுத்துனா ஃபேமஸ் என்னென்னா லஞ்சில் வந்து சிக்கன் பிரியாணி பீஸு முட்டையோடு வந்து வச்சுருவாங்க. மட்டன் மட்டன் பிரியாணி கிடையாது, சிக்கன் பிரியாணி தான். மீல்ஸு உண்டுங்க, சாப்பாடு ஃபுல் மீல்ஸு தான். எயிட்டி ருபீஸு, நல்லா இருக்குங்க. சிக்கன் பிரியாணி நூற்றி முப்பது ரூபா. முட்டை, லெக் பீஸு இதை வச்சு இது பண்ணுவாங்க. கேட்டாங்கன்னா லைட்டாக வந்து ரசத்தை கூட சாதம் கேட்டாங்கன்னா கூட நாங்கள் வந்து அதெல்லாம் வந்து அதெல்லாம் ஃப்ரீ தாங்க, நாங்கள் கொடுப்போம். நல்லா அதெல்லாம் ஒன்றும் இது இல்லை. இன்னொன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா அடுத்து மத்தியானத்தில் என்ன ஃபேமஸ்னால் நண்டு கிரேவி சூப்பராக இருக்குங்க. நண்டு கிரேவி, மட்டன் சுக்கா, காடை காடை பெப்பர் ஃப்ரை, சிக்கன் லாலிபப் இருக்குங்க, சில்லி சிக்கன் இருக்குது. மட்டன் சுக்காவே பெப்பர் ஃப்ரைலாம் போட்டு தருவோம், குடல் பெப்பர் ஃப்ரை போட்டு தருவோம். நம்ம நாட்டுக்கோழி வறுவல் போடுவாங்க புதன்கிழமை அண்டு ஞாயிற்றுக்கிழமை நாட்டுக்கோழி வறுவல் நல்லா சூப்பராக இருக்குங்க. அதுக்குன்னே வந்து நாட்டுக்கோழிக்காக இந்த புதன்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு குரூப் வருவாங்க, சூப்பராக இருக்குது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி. பொதுவாக சாப்பாடு நம்ம கடையில் வந்து ஃபுல் மீல்ஸ் தாங்க, எயிட்டி ருபீஸ் தான், நல்லாயிருக்கும், குவான்டிட்டியாக இருக்கும். கூட்டுப்புள்ள எல்லாம் நார்மலாக வந்து சாப்பாடு நாங்கள் கொடுக்குறது வந்து மட்டன் குழம்பு, மீன் குழம்பு, சாம்பார், ரசம், மோர், கூட்டு, பொரியல், ஊறுகாய் இதெல்லாம் உண்டு. நம்ம எக்ஸ்ட்ரா என்ன வாங்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் கிரேவி இது பண்ணி நாங்கள் இது பண்ணுவோம். நல்லாயிருக்கும் சாப்பாடு. காலையில் ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க, ஆறே முக்கால் ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. சாயந்தரம் அஞ்சு மணியோட முடிஞ்சிடுங்க கடை. அதில் வந்து மட்டன் பிரியாணி எதாக இருந்தாலும் வாங்கி, இது சிக்கன் பிரியாணி இந்த மாதிரி சாப்பாடு இது எதுனா நம்ம வாங்கி இது பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். எல்லாருமே நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க, பரவாயில்ல எவ்வளோ பெஸ்ட்டாக சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி இது பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்கும். எடுத்துக்கிட்டிங்கன்னா சிக்கன் லாலிபப்லாம் சொன்னீங்கன்னா சுட சுட மீன் வந்து நெத்திலி மீன் போடுவாங்க, வாவல் மீன் இருக்குங்க, அந்த வாவல் மீன் போடுவாங்க. ரெண்டுமே வந்து பெஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக பெப்பர் கொஞ்சம் தூவி விட்டு சூப்பராக போடுவாங்க. அதே மாதிரி லாலிபப்பு சுட சுட கேட்குறவங்களும் சுட சுட தான் போட்டு தருவோம். லாலிபப்பு, சில்லி சிக்கனு எல்லாமே சுட சுட தான் போட்டு தருவோம். நல்லாயிருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் நம்ம சரஸ்வதி மெஸ்ஸில் வந்துட்டு எல்லா சாப்பாடும் சாப்பிட்டு பார்த்தேன். ரொம்ப பிரமாதமாக, சூப்பராக, செம்முன்னு ஜோராக, அற்புதமாக, அட்டகாசமாக, அமர்கலமாக இருக்குது. நீங்கள் இந்த மார்க்கெட் பகுதிக்கு வந்தீங்க அப்படின்னா நம்ம சரஸ்வதி மெஸ்ஸில் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள் friends. Okay, thank you. Next வீடியோவில் மீட் பண்ணுறேன்.
ஒரு மனுஷன் போதும்னு சொல்கிற ஒரே ஒரு விஷயம் அது சாப்பாடு மட்டும்தாங்க.